ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை டிஃபன், மத்தியான சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணியாச்சு. என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, சப்பாத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி செம்ம காம்பினேஷன், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி வெங்காயம் தான், பச்சை வெங்காயத்தை நம்ம கடிச்சிட்டு சாப்பிட்ணும். இது கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆற விட்டி சாப்பிட்ணும், ரொம்ப சூடாக இருக்குது. மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி தக்காளி சாதம், சுட சுட தக்காளி சாதம். இந்த தக்காளி சாதத்துக்குமே இந்த முட்டை கிரேவி தான். சப்பாத்திக்கும் தக்காளி சாதத்துக்கும் ஒரே மாதிரியே இன்றைக்கி நம்ம கிரேவி வச்சாச்சு. கம்மங்கூழ் கொஞ்சம் சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம ஹெல்த்தியாக காலையில் கொஞ்சம் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், இந்த கை காலெல்லாம் நம்மளுக்கு வலிக்காது. இந்த கிரேவியில் நல்லா அப்படி பெரட்டி இந்த சப்பாத்தி சாப்பிடும்போது சரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை கிரேவிக்கும் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன்.